இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நைன்டிஸ் கிட்ஸுகளோட ஃபேவரட் சீரியல்களில் ஒன்றான மெட்டி ஒலி சீரியலில் வர அம்மி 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 மிதித்து அப்படின்ற பாடலை அவ்வளவு சீக்கிரமாக யாராலையுமே மறந்துட முடியாது. அந்த பாடலில் டான்ஸ் மாஸ்டர் சாந்தி எவ்வளவு அழகா நடனமாடி இருப்பாங்க தெரியுமா? அப்பொழுது அந்த பாடல் யூடியூப் சேனல்களில் அதிகமாக பகிரப்பட்டு இருந்தது. அதே நேரத்தில் சாந்தி டான்ஸ் மாஸ்டரா மட்டும் இல்லாம பல சீரியல்கள்லையும் திரைப்படங்கள்லையும் நடிச்சிருக்காங்க. குறிப்பா விக்ரம் நடிச்ச ஜெமினி படத்துல ஓ போடு பாடலுக்கு பயங்கரமா நடனமாடி இருப்பாங்க. அதே சமயம் பல திரைப்படங்கள்லையும் குரூப் டான்சரா இவங்க நடனமாடி இருக்காங்க. இதை தொடர்ந்து serial பக்கம் திரும்பின சாந்தி மெட்டி ஒலி மற்றும் நாதஸ்வரம் உள்ளிட்ட பல சீரியல்கள்ல நடிச்சு ரசிகர்கள் மத்தியில பிரபலமானாங்க. அதே சமயம் விஜய் டிவில கடந்த பிக் பாஸ் தமிழ் சீசன் ஆறு நிகழ்ச்சியிலையும் ஒரு போட்டியாளராகவும் கலந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த சீசன்ல ஒரு சில வாரங்கள்லயே அவங்க வெளியேற்றப்பட்டாங்க. அது அவங்களுக்கு மட்டும் இல்லாம அவங்களுடைய ரசிகர்களுக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. வயதுல மூத்த போட்டியாளரா ஆறாவது சீசன்ல கலந்துகிட்ட சாந்திய ஆரம்பத்திலேயே வெளியேற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் ரீஎன்ட்ரி கொடுத்த சாந்தி மக்கள் மத்தியில அதிகமா பேசப்பட்டாங்க. தற்பொழுது இவங்க விஜய் டிவில ஒளிபரப்பாகிட்டு இருக்க சக்திவேல் அப்படின்ற serial மூலமா மாமியாரா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க முதல்ல மருமகளை கொடுமை செய்யற மாமியாரா இருந்த நிலையில தற்பொழுது தன்னோட மருமகள்களை அன்பா கவனிச்சுக்கிற மாமியாரா மாறி இருக்காங்க. இவங்க தன்னுடைய சொந்த வாழ்க்கையில தன்னோட தந்தை சின்ன வயசுலயே தங்களை விட்டு விலகி போயிட்ட அப்புறம் தான் குடும்ப பாரத்தை தலையில சுமந்து தன்னுடைய குடும்பத்தை கவனிச்சுக்கிட்டேன் அப்படின்னு பிக் பாஸ்ல சொல்லி இருந்தாங்க. அதை போலவே தன்னுடைய திருமணத்துக்கு அப்புறம் தன்னோட கணவர் விலகி போனதுனால தன்னோட மகனை கஷ்டப்பட்டு தானே வளர்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படியான நிலையில இணையதளத்துல இவங்களை குறித்து ஒரு செய்தி தற்பொழுது வெளியாகி இருக்கு. அதாவது சாந்தி மாஸ்டரோட மகனான முரளிக்கு சக்திவேல் சீரியல்ல சாந்தியோட ரீல் மருமகளா நடிச்ச நடிகை சந்தியாவோட திருமணம் முடிச்சிருக்காங்க. சீரியல்ல ரீல் மாமியார் மருமகளா நடிச்சிட்டு வந்த இவங்க நிஜ வாழ்க்கையிலும் மாமியார் மருமகளா ஆகியிருக்காங்க. கடந்த ஆண்டு இறுதியில தான் இவங்களுக்கு திருமணம் முடிஞ்சிருந்தது. சமீபத்துல ரெண்டு பேரும் ஒரே மேடையில கலந்துகிட்டு இருந்த பொழுது பேசின சந்தியா, சக்திவேல் சீரியல்ல முதல் நாள் ஷூட்டிங் போயிட்டு இருந்தப்போ இவங்களை பார்த்து பேசுறதுக்கே நான் ரொம்ப பயந்தேன். ஆறு மணிக்கு ஷூட்டிங் நடந்து எட்டு மணிக்கு என்னை பார்த்து என்னுடைய பையனை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு பிறகு எங்க வீட்லயும் சரின்னு சொல்லி கல்யாணம் ஆகிடுச்சு அப்படின்னு சக்திவேல் சீரியல்ல தேன்மொழி கதாபாத்திரத்தை நடிச்சிட்டு வர சந்தியா பேசியிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிபி காபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.